Tirunelveli யில் RMKV நிறுவனம் தனது 100வது ஆண்டு விழாவை கொண்டாடும் முகமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கைவினை கலை விழா கண்காட்சியை நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் காப்பா கார்த்திகேயன் அவர்கள் தொடங்கி வைத்தார்.
சிறுமியவள் செல்வியானாள்.
தேரோடும் Tirunelveli யின் வீதியில் தோன்றிய RMKV நிறுவனம் தனது நூற்றாண்டு விழாவை பண்பாட்டு மரபுகளை போற்றும் வகையில் கொண்டாடி வருகிறது. தமிழகத்தின் முக்கிய நகரங்களில் தழைத்தோங்கி நிற்கும் RMKV நிறுவனம் தனது வேர்களை தேடி அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதத்தில் Tirunelveli யில் வண்ணார்பேட்டை ஷோரூமில் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு கைவினை கலை விழா எனும் பெயரால் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து கைத்தறி நெசவாளர்களும் கைவினை கலைஞர்களும் பங்கேற்கும் விதத்தில் கண்காட்சி ஒன்றினை ஏற்பாடு செய்திருந்தனர். தேசிய விருது முதல் கின்னஸ் சாதனை வரை ஜவுளித்துறையில் கோலோச்சி வரும் RMKV நிறுவனம் வாடிக்கையாளர்களை ஒரு கண்ணாகவும் நெசவுத்துறையில் ஈடுபட்டுள்ள நெசவாளர்களை மற்றொரு கண்ணாகவும் பாவித்து கொண்டாடி வருகின்றது. அந்த இரு கண்களையும் இந்த நூற்றாண்டு தருணத்தில் கௌரவிக்கும் விதத்திலும் தேசிய கைத்தறி தினத்தை போற்றும் விதத்திலும் ஆகஸ்ட் 7 முதல் ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரையிலும் நடைபெறும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த கைவினை கலைவிழா கண்காட்சியில் 27 அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சியை Tirunelveli மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் காப்பா கார்த்திகேயன் அவர்கள் திறந்து வைத்தார். RMKV நிறுவனத்தின் நிர்வாக பங்குதாரர்கள் அவர்தம் குடும்பத்தினர் அனைவரையும் வரவேற்று உபசரித்தனர். மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்த்திகேயன் அவர்கள் ஒவ்வொரு அரங்கத்திற்கும் சென்று அங்கிருந்த கைத்தறி நெசவு கலைஞர்களின் படைப்புகளை பார்த்து மகிழ்ந்தார். மாரு மேக்வால் சமூகத்தின் சிறப்பான சூஃப் மற்றும் காரிக் எம்ப்ராய்டரி, கட்சில் இருந்து பாரம்பரிய பேட்ச் மற்றும் அப்ளிக் எம்ப்ராய்டரி, ராஜஸ்தானின் பழங்கால பாட் ஓவியம் ஆகியவற்றோடு தேர்ந்தெடுக்கப்பட்ட கைவினைப் பொருட்களும், நாகாலாந்தின் பேக்ஸ்ட்ராப் நெசவு, அஸ்ஸாமில் உள்ள மஜூலியில் இருந்து பாரம்பரிய முகக்கவசம் தயாரிப்பு மற்றும் பட்டு நெசவு, மேற்கு வங்காளத்தின் காந்தா எம்ப்ராய்டரி, ஒடிசாவில் இருந்து இக்கத், உத்தரகன்னட மாவட்டத்தில் இருந்து ஹசே சித்தாரா மற்றும் Tirunelveli யில் இருந்து பத்தமடை பாய், காஷ்மீரி கைவினைஞர்களின் நேர்த்தியான கைவினை திறனையும் அழகான காஷ்மீரி சால்வைகள் மற்றும் ஆரி எம்ப்ராய்டரி ஆகிய வகைகளும் இடம்பெற்றிருந்தது. இந்த விழாவில் RMKV நிறுவனத்தின் நிர்வாக பங்குதாரர்கள், அவர்தம் குடும்பத்தினர், வாடிக்கையாளர்கள், தொழில் அதிபர்கள், சமூக சேவை அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என ஏராளமானவர்கள் வருகை தந்து சிறப்பித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு RMKV பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இன்னைக்கு ஒரு பொன்னாள்னு சொன்னோம். ஏன்னா நாங்கள் வந்து 100வது ஆண்டு விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது நாங்கள் வந்து ஃபோர்த் ஜென்ரேஷன், 4 தலைமுறையாக வந்து இந்த நிறுவனத்தை நடத்திட்டு வரோம். இன்னைக்கு இந்த கனெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஸோ ஹேப்பன் இன்னைக்கு வந்து நேஷ்னல் ஹேண்ட்லூம் டேயாகவும் இருக்குது. அண்ட் இந்த தருணத்தில் நாங்கள் வந்து வீவர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்தாபனம் வந்து எங்கள் தாத்தா திரு, நாங்கள் 4வது தலைமுறை, இப்போ 3வது தலைமுறை, இவங்கெல்லாம் 4வது தலைமுறை வந்துட்டாங்க. ஸோ தாத்தா திரு விஸ்வநாத பிள்ளை அவங்களால இது தொடங்கப்பட்டது. 1924 இந்த நிறுவனம் தொடங்கப்பட்டது. ஸோ இன்னைக்கு நாங்கள்லாம் இதில் ஒரு ஒன் ஆஃப் the பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்கிறதே வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பிளெஸிங்ஸாக இருக்கிறோம். இதில் இம்பார்ட்டன்ட் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் 100% வந்து வாடிக்கையாளர்கள் தான் சொல்லுவோம். ஸோ அவங்களோட சப்போர்ட்னால தான் வந்து நாங்கள் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து நீடூடி இந்த மாதிரி இது பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ளஸ் எங்களோட வீவர்ஸ், ஒரு வீவர்ஸ் இல்லாமல் நாங்கள் வந்து ப்ராடக்ட் வந்து விற்க முடியாது. ஸோ நீங்கள் அந்த வீவர்ஸ் சப்போர்ட் இல்லாமல், வீவர்ஸ் ஆகட்டும், மாஸ்டர் வீவர்ஸ் ஆகட்டும், ஸோ அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் நம்ம வந்து இந்த தொழிலே பண்ண முடியாது. ஸோ அவங்கள ஊக்குவிக்கணுங்கிற ஒரு இதில் தான் வந்து இந்தியாவில் உள்ள கிளஸ்டர்ஸில் எல்லா நாட்டிலையும் இருந்தும் எல்லா மாநிலத்தில இருந்தும் இங்கே பார்த்தீங்கன்னா காஷ்மீர் டு கன்னியாகுமரி வந்து நிறைய கிளஸ்டர்ஸ் இருக்குது. கைத்தறியில் ஹேண்ட்லூம் ப்ராடக்ட்ஸ் நிறைய பேர் நல்லா பண்ணுறாங்க. அது வந்து எப்போவுமே ஒரு தனித்தன்மை வாய்ந்தது. ஸோ அதை ப்ரமோட் பண்ணும், நம்ம ஊரில் வந்து காமிக்கணுங்கிறதுக்காக இந்த இதை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அண்ட் இம்பார்ட்டன்ட்லி இது வந்து ரொம்ப எங்களுக்கு ரொம்ப டச்சிங் வந்து இன்னைக்கு ஹேண்ட்லூம் டே, அதோட இதை சேர்ந்து இது ப்ரமோட் பண்ணுறது வந்து, ஏன்னா RMKV வந்து எப்போதுமே வந்து தனித்துவமாக நாங்கள் வந்து எங்களோட சொந்த தறியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணியிருக்கோம். கின்னஸில் இடம் பெற்றிருக்கோம், அவார்ட் வின்னிங் பண்ணியிருக்கிறோம், அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கிறோம். ஸோ இன்னைக்கு வந்து இது இந்த தருணத்தில் இந்த லான்ச் பண்ணது வந்து ரொம்ப ஹாப்பி. மெயினாக வந்து இந்த தருணத்தில் வந்து நான் சொல்ல வந்து எங்களோட வாடிக்கையாளர் அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். அவங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு என்றைக்குமே தேவை. ஸோ அவங்க இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நம்ம சப்போர்ட் பண்ணால் தான் வந்து இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும், வளரும்னு சொல்லி ஒரு நோக்கத்தில் தான் வந்து இந்த வீவர்ஸ் எல்லாம் வர சொல்லியிருக்கிறோம். ஸோ அந்த தருணத்தில் இன்னைக்கு வந்து எல்லாரும் வந்து பாருங்க, வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கோங்கிறது எங்கள் ஜென்ரேஷன்ஸ் அடுத்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
வணக்கம். ஸோ இன்னைக்கு இந்த கைவினை விழால சித்தப்பா சொன்ன மாதிரி ஒரு 27 கிளஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. எல்லாமே ஹேண்ட்லூம் அண்ட் ஹேண்டிகிராஃப்ட் கிளஸ்டர்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா 16 ஸ்டேட்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ நார்த்தில் காஷ்மீர்லேருந்து வந்திருக்காங்க, ஈஸ்டில் அசாம், வெஸ்ட் பெங்கால், அருணாச்சல் பிரதேஷ், அப்புறம் வெஸ்ட் குஜராத், ராஜஸ்தான், அப்புறம் சென்ட்ரல் இந்தியா மத்திய பிரதேஷ், யூபி, அப்புறம் நம்ம Tirunelveli யோட பட்டமடை பாய். ஸோ இவ்வளோ கிளஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ நார்த்தில் வந்து ஆரி எம்ப்ராய்டரி அவங்களோட ஹேண்ட்லூம் ஹேண்டிகிராஃப்ட் அவங்க ஸ்பெஷாலிட்டி அது. ஸோ அவங்க சாரீஸ் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. சுடிதார்ஸ், குர்த்திஸ் அவங்க எல்லாமே காஷ்மீரி ஸ்டைல், காஷ்மீரி எம்ப்ராய்டரி வச்சு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ ஈஸ்ட் வந்து அஸ்ஸாம், நாகாலாண்ட், ஸோ அந்த சைடில் வந்து டசர் சில்க் ரொம்ப ஃபேமஸ். அது இந்த வைல்ட் சில்க்னு சொல்லுவாங்க, எரி மூகா. ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ், சில்க் அண்ட் மற்ற ready to wear products display பண்ணியிருக்காங்க. நாகாலாண்ட் வந்து பேக் ஸ்ட்ராப் வீவிங் ரொம்ப ஃபேமஸ். ஸோ அவங்க அந்த ஷால்ஸ் பண்ணுவாங்க, அவங்களோட சாரீஸ். ஸோ அதெல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இந்த கைவினை விழாவோட ஒப்ஜெக்டிவ் வந்து எங்கள் சித்தப்பா சொன்ன மாதிரி டு ப்ரமோட் ஹேண்ட்லூம், பட் நாங்கள் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணணும்னு நினச்சோம். ஸோ இருக்கிற கைத்தறி அண்ட் ஹேண்டிகிராஃப்ட் வந்து அவங்க ஸ்கில்லையும் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ எங்கள் கஸ்டமர்ஸ் வரும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு என்டர்டெய்னிங்காக இருக்கும்னு நினைப்போம். ராஜஸ்தான் உள்ள ரொம்ப famous Ajrakh and block prints, அது எல்லாம் நேச்சுரல் டைல பண்ணுறாங்க. அதுவும் இப்போ டிஸ்பிளேல இருக்குது. அப்புறம் ஃபாட் பெயிண்டிங், அது ராஜஸ்தானோட ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னல் பெயிண்டிங். அது அந்த ரிலிஜியஸ் அண்ட் கல்ச்சுரல் இது அவங்க லினன் சில்கில் பெயிண்ட் பண்ணுவாங்க, கையில் பெயிண்ட் பண்ணுவாங்க, அதுவும் இருக்குது. அப்புறம் சவுத்தில் நம்ம தமிழ்நாடு Tirunelveli யில் பட்டமடை பாய், பனானா ஃபைபர் வச்சு ப்ராடக்ட்ஸ் பண்ணுறாங்க. சில்கில் சில்க் பிளான்ட் வச்சு ப்ராடக்ட்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த கைவினை விழா ஒரு 16 ஸ்டேட்லேருந்து வந்தது எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. So I hope customers will come in and experience everything. இது தவிர நாங்கள் ஆர்எம்கேவியும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் மாதிரி வச்சுருக்கோம். அது another director Mr. Pranav Kumar C Kumaraswamy will explain. Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். இவர் சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் மாதிரி இதுவும் வச்சுருக்கோம். ஸோ இங்கே வந்து எங்களோட எல்லா ஒரிஜினல் ஒர்க்ஸ், நாங்கள் டிசைன் பண்ண ஒர்க்ஸ் எல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். எல்லாமே naturally dyed, natural colours use பண்ணி, ஃப்ரூட்ஸு, பிளான்ட்ஸு, செடி, அந்தந்த கலர்ஸ் யூஸ் பண்ணி டை பண்ணி அந்த எங்களோட மற்ற சாரீஸும் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் மாதிரி. ஸோ நீங்கள் வந்து வீவ் பண்ணி கூட பார்க்கலாம், எப்படி வீவ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஹேண்ட் லூம்க்கு முன்னாடி என்னெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ஒர்க்ஸையும் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் எப்படி பண்ணுறாங்க அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இதை சொன்ன மாதிரி எங்களுக்கு கஸ்டமர்ஸ் ரொம்ப முக்கியம். அவங்களால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். அண்ட் then அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீவர்ஸ் அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் கொடுக்கணும். ஸோ இந்த நூற்றாண்டு விழாவுக்கு செலிப்ரேட் எல்லா வீவர்ஸையும் சேர்த்து செலிப்ரேட் பண்ணணும். அந்த ஆசையோட தான் அதை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம்.
எங்களோட பாரம்பரியம், ஹிஸ்ட்ரி கொஞ்சம் எல்லா ஒர்க்ஸையும் வச்சிருக்கோம். அதையும் நீங்கள் எல்லாரையும் பார்க்கலாம்.
இந்த தருணத்தில் இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லணும்னு விரும்புகிறேன். ஸோ முதல்ல சொன்ன மாதிரி தான் ஒரு சின்ன இந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னோட அண்ணா திரு விஸ்வநாதன் அவங்க இப்போ இல்லை. ஸோ அவங்க வந்து வேர்களை தேடி அப்படின்னு ஒரு கேம்பெயின் ஒன்று நடத்தினாங்க. அது என்னென்னா சர்ச்சிங் ஃபார் the root அப்படின்னு கஸ்டமர்கிட்டே வந்து இது வந்து அரௌண்ட் 2000 இயரில் வந்து பண்ணோம். நிறைய ப்ரெஸ் பீப்புளெலாம் கூப்பிட்டுருந்தோம், உங்களுக்கே தெரியும். அதில் வந்து என்னென்னா எங்கள் தாத்தா வந்து என்னைக்கு எக்ஸாக்டாக தொடங்கினாங்கங்கிறது எங்களுக்கு தெரியணும், ப்ரூஃபாக வேணும்னு சொல்லி அதுக்காக எடுத்தோம். அப்போ அதுக்கு வந்து நிறைய கஸ்டமரோட பார்த்தீங்கன்னா பேப்பர் கவர் பத்திரமா வச்சுருந்தாங்க, சாரீஸ், நிறைய சாரீஸ், அந்த மாதிரி ஒரு பில்லு தாத்தா கைப்பட எழுதின பில் ஒன்று கிடச்சிது. ஸோ அதான் எங்களுக்கு ஓல்டஸ்ட் இது வந்து அதுதான் கிடச்சிது. ஸோ 1924ன்னு கிடச்சிது. ஸோ சரி நம்மளுக்கு ப்ரூஃப் வேணும்னு சொல்லி அதை ப்ரூஃபாக வச்சு தான் வந்து இதை டிக்ளேர் பண்ணோம். ஓகே 1924ன்னு அப்போ அண்ணா இருக்கும்போதே அவர் ஃப்ரீஸ் பண்ணார். சரி நம்ம அதுக்கு முன்னாடியே 2-3 இயர்ஸ் பிஃபோரே தொடங்கியிருக்காங்க தாத்தா, பட் எப்போங்கிறது தெரியல. ஸோ நம்ம இதை ப்ரூஃபாக வச்சுக்கலாம்னு சொல்லி ஸோ அதுதான் வந்து நாங்கள் வந்து ப்ரூஃபாக வச்சு 1924ங்கிறத ஃப்ரீஸ் பண்ணோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து ஒரு சங்கு கொண்டு வந்திருக்காங்க, வெள்ளி சங்கு. அது என்னன்னு கேட்கும்போது உங்கள் சாரியிலேருந்து இது உருக்குனது, அந்த மாதிரி அந்த குவாலிட்டியில் ஜரிகையிலேருந்து உருக்கி சங்கா கொண்டு வச்சுருக்கோம், நாங்கள் அதை கூட பத்திரமா வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக அது எல்லாமே டாக்குமெண்ட் பண்ணோம். அதுக்கு ஒரு அப்பவுமே வந்து அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்தி எல்லாரையும் அவங்க எங்க முடிஞ்ச வரைக்கும் அவங்க எல்லாரையும் கௌரவப்படுத்தணும். ஸோ அது கூட எங்களுக்கு எப்போ ஃபிக்ஸ் பண்ணோங்கிறது கூட கஸ்டமர்கிட்ட இருந்து அந்த ஃபீட்பேக் வச்சு தான் வந்து அதை ஃப்ரீஸ் பண்ணோம். ஸோ அதில் அப்படியே உருண்டு ஓடி இன்னைக்கு 1924 2024 வந்துருச்சு. 100th year கொண்டாடிட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்குமே ரீசன் வந்து கஸ்டமர் தான். ஸோ எங்களுக்கு எங்களோட கஸ்டமர் அண்ட் எங்களோட வீவர்ஸ், எங்கள் மாஸ்டர் வீவர்ஸ் அண்ட் முக்கியமாக எங்களோட தொழிலாளிங்க, எங்கள் தொழிலாளிங்க அவங்க இல்லாமல் நாங்கள் கிடையாது. ஸோ அவங்களோட சப்போர்ட்லாம் எங்களுக்கு இருந்தனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கோம். ஸோ எல்லாருக்குமே நன்றி. ஸோ எல்லாரும் வாங்க, இந்த இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். அண்டு இது I think இதான் Tirunelveli யில் இந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து not only இது வந்து ஒன்லி சேல் மட்டும் கிடையாது. நீங்கள் அந்தந்த ஸ்டால் போனீங்கன்னா அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அபவுட் the product, எப்படி இருக்குது, என்ன மாதிரி அவங்க எப்படி பண்ணுறாங்க, எப்படி how they made through hand எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். யங்ஸ்டர்ஸை கூட்டுவாங்க, கூட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நன்றி.
RMKV என்பது முழு பெயர் RMK Viswanatha Pillai. RMK Viswanatha பிள்ளையை நான் பார்த்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன், பழகியிருக்கிறேன். nellai நகரிலே அவங்களுடைய அந்த துணி ஜவுளிக்கடை இருந்த காலத்தில் இப்பொழுது உள்ள மேஜை போடாமல் எல்லாம் தரையிலே உட்கார்ந்துதான் பட்டுகளை காமிப்பது, துணிகள் எடுப்பது, அந்த பழக்கம் இருந்தது. பாரம்பரியமான பழைய நினைவுகளை நினைவுபடுத்துவதாக இருந்தது. அந்த நிறுவனம் இந்த அளவுக்கு வளர்ந்து இப்பொழுது நிறைய இது அவருடைய பழைய காலத்து நினைவுகள் நினைவுபடுத்துகின்ற வகையில் எதிர்ப்பதை நான் மிகவும் பாராட்டுகிறேன். இந்த RMK அவருடைய கடை மட்டுமல்ல, குணத்தாலும் அவர்கள் சிறந்தவர்கள் என்பதை சொல்லி இந்த நிறுவனம் மென்மேலும் வளர வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்றைய தினத்தில் RMKV நிறுவனமானது Tirunelveli யில் தன்னுடைய 100வது ஆண்டு விழாவை சிறப்பாக விமரிசையாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பாரம்பரியமிக்க இந்த ஒரு நிறுவனத்தின் வளர்ச்சியில் நாங்களும் கடந்த 30 வருடங்களாக தொடர்ந்து பயணித்து வருகிறோம். இவர்களுடைய புகழும் சேவையும் இன்னும் மென்மேலும் வளர வாழ்த்துகிறோம். இன்றைக்கு அதே தினத்தில் Doctor Swarnalatha Arunachalam, the district chairman of Inner Wheel, அவருடைய பிறந்த நாளும் இங்கு விமர்சையாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கும் எங்களுடைய ரோட்டரி சங்கத்தின் சார்பாகவும் ரோட்டரி மாவட்டத்தின் சார்பாகவும் மனமார்ந்த பாராட்டுக்கள் மற்றும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஒரு பொன்னான நாள் இன்று. RMKVயின் 100வது வருட விழாவில் இன்னர்வீல் மெம்பர்ஸும் ரோட்டரி கிளப் ஆஃப் பொருணை ரெண்டு கிளப் மெம்பர்ஸும் நாங்கள் வந்து இங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம். எங்கள் இன்னர்வீல் டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் இந்த வருஷம் சொர்ணாவோட பர்த்டே, அதையும் சேர்ந்து இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணிருக்கோம். அதுக்கு பெர்மிஷன் கொடுத்த மிஸ்ஸஸ் தனலட்சுமி விஸ்வநாதன் அவர்களுக்கு எங்க கிளப் சார்பாக நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். மேலும் இந்த விழா வந்து மேலும் சிறக்க எங்களோட வாழ்த்துக்கள். RMKVயும் பல்லாண்டு வாழ்க வென்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் சோனா வெங்கடாச்சலம், Tirunelveli ஜவுளி வியாபாரிகள் சங்க தலைவராக இருக்கின்றேன். Tirunelveli மாவட்ட தொழில் வர்த்தக சங்கத்தினுடைய இணைச் செயலாளர். இந்த நாள் ஒரு இனிய நாளாக வணிகர்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. கிட்டத்தட்ட சுமார் 100 ஆண்டு காலமாக ஒரு வணிக நிறுவனத்தை நடத்தி வருவது என்பது பல பேர் செய்த ஒரு புண்ணியமாகும். அதிலும் இந்த RMKV நிறுவனம் மிக சிறப்பானதொரு குறிக்கோளை வைத்து துவங்கி மக்களிடையே நிறைய பெயர் பெற்றிருக்கின்றார்கள். குறைந்த லாபம், நிறைய வணிகம், இதுதான் இவர்களுடைய ஒரு ஆரம்ப நோக்கம். அதுவே கடைசி வரை அவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவன் கூறுவான், வாணிபம் என்பது பிறவும் தம்போர் சீன். நமக்கு ஒரு பொருளை வாங்கும்போது எவ்வாறு வாங்குவோமோ அதே மாதிரி நாம் விற்க வேண்டும் என்று வள்ளுவன் கூறியிருக்கின்றான். கொள்வதும் மிகை கொடாமல் கொடுப்பதும் குறை கெடாமல் என்று ஒன்று இருக்கின்றது. அது இவர்கள் மிக கவனமாக இந்த இலக்கியத்திலே அவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. பர்ச்சேஸ் பண்ற இடத்துல நல்லா அடிச்சு கம்மியா வாங்கி கொடுக்குறப்போ குறைஞ்ச விலைக்கு நல்ல சரக்கா, இப்ப நம்ம ஸ்டாண்டர்டைசேஷன் என்று சொல்லுகிறோமே, தரக்கட்டுப்பாடு, அப்படியான ஒரு சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்து இந்த நிறுவனம் 100 ஆண்டு காலம் வந்தது என்று சொன்னால் நமக்கெல்லாம் எங்களுடைய போன்ற ஜவுளி வியாபாரிகளுக்கும் எங்கள் சங்கத்துக்கும் நம்முடைய நெல்லை மாநகருக்கும் ஒரு பெரிய பெயர் என்று சொன்னால் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. இந்த அனைத்து வணிகர்களையும் இது போக இது ஒரு கைவினைஞர்கள் கலை விழாவாக இவர்கள் எடுத்தது இன்னும் ஒரு சிறப்பு. இந்த கிரீடத்திலே வைரக்கல் வைத்தது மாதிரி இந்திய தேசத்தின் ஒருமைப்பாட்டை குறிக்கின்ற வகையிலே நம்முடைய அனைத்து மாநிலங்களுடைய ஸ்டால்களும் இங்கே இருக்கின்றன. எல்லா மாநிலத்தினுடைய ஒரு இதுகளை நாம் மிக சிறப்பாக பார்க்க முடிகின்றது. மேற்கு வங்காளம், பஞ்சாப், ஜம்மு எல்லாம் நம்ம அனைத்து மாநிலங்களுடைய கைத்திறன் கைவினை கலை விழா என்று போற்றிருக்கின்றார்கள். அதே போல் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மேலும் மேலும் இந்த நிறுவனம் அன்னை காந்திமதி சமேத நெல்லையப்பர் அருளால் மேலும் மேலும் பல நூற்றாண்டுகளை காண வேண்டும் என்று வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Tirunelveli மாநகரத்தில், Tirunelveli ன்னு சொல்கிறத விட நம்ம நாட்டில், தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி, ஒரு பொதுவாக துணிக்கடையில் இப்படி ஒரு எல்லா மாநிலங்களில் உள்ளவங்களையும் ஒருங்கிணைச்சு ஒரு அருமையான கலை கைவண்ணங்கள், கைத்தறிக்கு வலிமை சேர்க்கும் திறனாக இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு வந்து கைத்தறி டே, இங்கிலீஷ்காரன்ட்ட இருந்து நம்மளுடைய துணியை போடணும் அப்படிங்கிறத இன்னைக்கு சுதேசி தினமாக கொண்டாடப்பட்ட இந்த இனிய நாளில் இந்த பாரம்பரியமான RMKV அப்படிங்கிறது ஒரு பெரிய பாரம்பரியம் மிக்க ஒரு நிறுவனம். தலைமுறை தலைமுறை அன்னைக்கு 100வது ஆண்டு விழாவை கொண்டாடக்கூடிய இந்த ஒரு அருமையான தருணத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி பொருட்காட்சி மற்ற இந்த இது மாதிரி ஏதாவதுன்னா அன்ற கிராமங்கள்லையும் சின்ன சின்ன இடங்கள்ல இருந்து மட்டும்தான் வந்து கலந்துக்கிடக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். எல்லா மாநிலங்கள்ல இருந்து எல்லாரையும் கொண்டு வந்து ஒருங்கிணைச்சு அந்தந்த கலைத்திறன் கைத்திறனை வெளிப்படுத்துறதுண்டான ஒரு பெரிய ஒரு நம்ம ஊருக்கு நமக்கு இதை காண வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, பெரிய கிஃப்ட். அந்த வகையில இந்த நிறுவனம் மேலும் பல நூற்றாண்டுகளை தாண்டி மக்களுக்கு நல்ல விதமாக ராசியான ஒரு கல்யாணம், எனக்கு கல்யாணத்துக்கு எடுத்தோம், எங்க அம்மாவுக்கு எடுத்திருக்காங்க, என் பையனுக்கு இங்கே தான் எடுத்தோம், எங்க இருந்தாலும் இது மாதிரி நிறைய எனக்கு டெய்லரிங் ஷாப் இருக்கு. நிறைய பேர் சென்டிமெண்டாவே RMKவில் பட்டு எடுக்கணும், எது எங்கே எடுத்தாலும் பட்டு கல்யாணத்துக்கு இங்கே தான் எடுக்கணுங்கிற ஒரு சென்டிமெண்ட் வந்து இங்கே உருவாக்கப்பட்டது. மக்கள் மனதில் தானாக உருவானது இது. இந்த எண்ணங்கள் வந்து RMKV ஒரு ராசி அப்படிங்கிற இந்த எண்ணம் மேன்மேலும் மக்கள் மத்தியில் இது நிலைத்திருந்து மக்கள் எல்லாரும் இங்கே வாடிக்கையாளர்களாக இவங்க விளம்பரத்திலே பார்த்தோம் அப்படின்னா உங்களது கால் தடங்களை இங்கு வந்து பதியுங்கள் அப்படின்னு தான் இருந்தது. அது எவ்வளவு பெரிய மரியாதைக்கான வார்த்தை அப்படிங்கிறது நமக்கு புரியக்கூடிய விஷயங்கள். இந்த மாதிரி உயர்வான எண்ணங்கள் உள்ள இந்த நிறுவனமும் நிறுவனத்தை சார்ந்தவர்களும் அதன் வாடிக்கையாளர்களும் மேன்மேலும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து இறைவன் அருள் பெற இந்த நிறுவனமும் மேலும் நமக்கெல்லாம் நல்ல ஒரு செயல்களையும் நல்ல ஒரு ஆசீர்வாதம் வழங்க இறைவனை வேண்டி வணங்குகிறேன். நன்றி.
धीं तान धीं तान धीरनान धीना धीं तान धीं तान धीरनान धीना धीं तान धीं तान धीरनान धीना धीं तान धीं तान धीरनन धीर धीरना सजम सजम तनदान धीरना सजम सजम तनदान धीरना तनदन सजम तनदान धीरना सजम सजम तनदान धीरना तकिटतों तकिटतों तकतिमितों तो तकिटतों तकिटतों तकतिमितों तो சா சா நி ரே ரே ச மரி மரி ம ப சா சா நி ரே ச மரி ம ப மரி மரி சா சா நி ரே ரே ச மரி மரி ம ப சா சா நி ரே ச மரி ம ப மரி ம மரி சா.